அதாவது இந்த மாதிரி சம்பவம் கோயம்புத்தூர் நடந்திருக்க கூடாது இத வந்து காவல்துறை கோட்டை விட்டு விட்டது போறதே இல்லை அதே போல பாத்தீங்கன்னா இதுக்கு முக்கிய காரணம் அந்த அருகில் இருந்தக்கூடிய கூடிய அந்த மதுக்கடையும் அதே போல எங்க பார்த்தாலும் கஞ்சியா இதுலதான் இந்த தவறு இதை தடுக்காத வரையில் இந்த மாதிரி பிரச்சனைகள் அடிக்கடி எல்லா பக்கம் வந்துட்டு இருக்குது கோவை மாவட்டம் அமைதியான மாவட்டம் இந்த மாதிரி சூழ்நிலை எல்லாம் இங்கே சமீபமாக இல்லை போல அதிமுக ஆட்சியில் எடப்பாடி முதலமைச்சர் கோயம்புத்தூர் ஆரஸ் புரோ போலீஸ் ஸ்டேஷன் நம்பர் ஒன் போலீஸ் ஸ்டேஷன் தான் மத்திய அரசு விருது வாங்குவாங்க இப்போ எடப்பாடி முதலமைச்சர் அம்மா இருக்கும்போதும் கடுமையாக வந்து காவல்துறை நல்லா செயல்பட்டாங்க இன்னைக்கு காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கிறது சூழ்நிலை தான் இருக்குது ஆகவே காவல்துறை சுதந்திரமாக செயல்பட வேண்டும் இனி இந்த மாதிரி தவறுகள் நடக்கக்கூடாது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உடனடியாக நாங்கள் பிடிச்சிட்டோம் அவங்கள சுட்டுருக்கோம் சொல்லி கொண்டு வச்சிருக்காங்க குற்றவாளிகள் உடனடியாக பிடிக்க வேண்டும் கைது செய்ய வேண்டும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எங்கள் பொதுச்சேரி எடப்பாடியார்க்கு சொன்னாங்க நாங்கள் எல்லோருமே அதை பொதுமக்கள் நாங்கள் எல்லோருமே வலியுறுத்தியிருக்கோம் மாற்றுக்கருத்தில் அவங்க உண்மையான குற்றவாளிகளாகவும் இருக்கணும் அதே போல் இனிமேல் இந்த மாதிரி

யாருக்கும் அடிபணியாம நடுநிலைமையோடு மக்களுக்கு பாதுகாப்பா நல்ல ரோந்து போய் இந்த மாதிரி சம்பவம் நடக்காம தடுக்க வேண்டும் அதிகரிச்சுட்டே வந்து இந்த கூட்டு பாலியல் சம்பவம் நடந்த இடத்துல கூட சட்டவிரோதமா ஒரு தனியார் மதுபான விடுதியா நடந்துட்டு இருந்திருக்கு இல்ல அதான் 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 அந்த அதாவது அனுமதி இல்லாமல் அந்த மதுபான விடுதியை நடந்ததுக்கு நீங்கள் சொல்கிறீங்க அதுதான் நாங்களும் கேள்விப்பட்டோம் அந்த மாதிரி எல்லாம் உடனடியாக அந்த மாதிரி இருக்கிறதுல உடனடியாக தடை செய்ய வேண்டும் இதையெல்லாம் முற்றிலும் ஒழிக்க வேண்டும் அப்போ இந்த மாதிரி சம்பவம் நடக்காது இனியாவது காவல்துறை விழித்துக் கொண்டு இன்னைக்கு கோவை மாவட்ட மக்கள் அமைதியான மக்கள் அமைதி விரும்பக்கூடிய மக்கள் அன்பானவர்கள் இன்னைக்கு யார் வெளியே வந்து வந்தால் கூடியவர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வெளிநாட்டவர்கள்லாம் தொழில் பண்றதுக்கு இங்கே வந்துட்டு இருக்காங்க தொழிற்சாலை அதிகமாக இருக்குது மருத்துவமனை அதிகமாக இருக்குது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதனால தான் இன்னைக்கு எடப்பாடியார் இருக்கும்போதோ அம்மா இருக்கும்போதும் அதேபோல் எடப்பாடியார் முதல்வர் ஒரு கேட்ட திட்டங்கள்லாம் கொடுத்து இவ்வளவு வளர்ச்சி திட்டங்களை கொடுத்துருக்கோம் கோயம்புத்தூருக்கு இத்தனை பாலங்கள் சாலைகள் என்று வளர்ச்சி திட்டங்கள் இன்னைக்கு ஏராளமாக அண்ணா திமுக ஆட்சியில் எடப்பாடியார் இருக்கும்போது கொடுத்துருக்காரு இன்னைக்கு திமுக ஆட்சியில் எந்த திட்டம் கொடுக்கல சட்டம் ஒழுங்காது இன்னைக்கு சரியா இருக்குன்னு அது இல்லை இனியாவது காவல்துறை விழுத்துக் கொள்ள வேண்டும்